ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காயில் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே காஞ்சது ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு நயப்பையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு அப்படியே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அறுத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு தக்காளி தான். இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன், தீர ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அப்படியே சேர்த்துக்கோங்க.
இப்போ இடித்து வச்ச பூண்டை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கருவேப்பிலை பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கருவேப்பிலையை அப்படியே.
இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள், முருங்கைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.